பெண்கள் மத்தியில ஏற்படுற கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பத்தி நாம Sooriyan ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு கீழே வந்து இந்த புற்றுநோய் ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னென்ன, ஏற்பட்டதுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்கான அறிகுறிகள் என்னென்ன, இதுக்கு எப்படி நாம சிகிச்சை பெறலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் மூலமா பல்வேறு கேள்விகளை கேட்டிருந்தீங்க. இந்த எல்லா கேள்விக்குமே விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. உலகளாவிய ரீதியில பெண்கள் மத்தியில இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்றது அதிகரித்து வருது. இந்த பகுதியில ஏற்படக்கூடிய அசாதாரணமான செல்களின் வளர்ச்சி தான் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி ஏற்படுது அப்படின்னு சொன்னா HPV அப்படின்னு சொல்லப்படுற ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் தொற்றுனாலதான் இந்த புற்றுநோய் ஏற்படுறதா வைத்தியர்கள் சொல்றாங்க. இந்த தொற்று எப்படி ஏற்படுது அப்படின்னு சொன்னா சுகாதாரமற்ற உடலுறவு மேற்கொள்றதாலையும் அதே நேரம் பெண்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதாலையும் இந்த புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. அதே நேரம் 21 வயது தொடக்கம் 67 வயதுக்கு இடைப்பட்ட பெண்களுக்கு இந்த புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிலும் மிக முக்கியமாக 38, 39 வயது மாதிரியான மத்தியம வயது பெண்களுக்கு இந்த புற்றுநோய் ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த புற்றுநோய் ஏற்படுறதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. இதற்கான அறிகுறிகள் ஆரம்ப காலகட்டத்துல தென்படாது அப்படின்றதுதான் இந்த நோயினுடைய ஒரு மோசமான ஒரு நிலைமை அப்படின்னே நாம சொல்லலாம். அதாவது சாதாரணமா மாதவிடாயின் போது ஏற்படுற வயிறு வலி, இடுப்பு வலி இதுதான் ஆரம்ப அறிகுறியா இருக்கும். இதை மாதவிடாய்க்கான வலி அப்படின்னு நாம நினைப்போம். அதாவது வழமையா நமக்கு வர்ற வலியும் தாண்டி ஒரு வித்தியாசமான வலி ஏற்படுது அப்படின்னு சொன்னா வைத்தியரை நாடுவது மிக முக்கியமானது. அதிலும் ஒரு மாதவிடாய்க்கும் அடுத்த மாதவிடாய்க்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு குருதி போக்கு ஏற்படுது அப்படின்னு சொன்னா, அதாவது மாதவிடாய் இல்லாத காலப்பகுதியில குருதி போக்கு ஏற்படுது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நீங்க மருத்துவரை நாட வேண்டியது அவசியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஏற்படுறதுக்கு இந்த HPV virus தொற்று, அதே நேரம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறது, இப்படியான பல காரணங்களை வந்து நாம சொன்னாலும் பல நேரங்கள்ல இந்த வைரஸ் தொற்று எவ்வாறு ஏற்படுது அப்படின்னு சொல்லி சரியாக கணிக்க முடியாது அப்படின்னும் வைத்திய நிபுணர்கள் சொல்றாங்க. எனவே இப்படியான ஆரம்ப அறிகுறிகள் தெரியும் போது இது சாதாரணமான மாதவிடாய் வலி அப்படின்னு நினைக்காம உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்படுது அப்படின்னு சொன்னா மகப்பேற்று மருத்துவர் அல்லது ஏதாவது ஒரு பெண் மருத்துவரை நாடி இது தொடர்பான விளக்கத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு வந்து பயோப்சி டெஸ்ட், அது மட்டும் இல்லாம ஸ்கேன் மூலமாகவும் இந்த நோய் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்குதா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நோயிலிருந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா HPV தடுப்பூசி இப்பொழுது இருக்கிறதாகவும் வைத்தியர்கள் சொல்றாங்க. எனவே இவ்வாறான நோய் நிலைமை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னா வைத்தியரை நாடுங்க. மிக முக்கியமா உடலுறவு மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அசாதாரணமான வலியும் இந்த நோய் நிலைமைக்கான அறிகுறி அப்படின்னு வைத்தியர்கள் சொல்றாங்க. எனவே பெண்களை இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் அப்படின்றது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மாதமாக கருதப்படுது. அதனாலதான் இந்த மாதத்துல இது தொடர்பான அதிக விழிப்புணர்வு தகவல்கள் பகிரப்பட்டு வருது. எனவே இவ்வாறான நோய் நிலைமை உங்களுக்கு இருக்கு அப்படின்ற சந்தேகம் ஏற்படுது அப்படின்னு சொன்னா இதை வெளிப்படையா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டயோ அப்படி இல்லைன்னா வைத்தியர்கிட்டயோ இது தொடர்பான ஆலோசனை பெறறதுக்கு தயங்காதீங்க. வெளிப்படையா பேசுங்க, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பத்தி சொல்லுங்க. வைத்தியரை நாடி இந்த HPV தடுப்பூசியை பெற்றுக்கொள்றதுக்கும் அந்த நோய் நிலைமை உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத உறுதி செய்யறதுக்கும் தயங்காதீங்க. அதே நேரம் இந்த வீடியோவையும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா பெண்களுக்காகவும் அதிக அதிகம் ஷேர் பண்ணுங்க.